எல்லாருக்கும் வணக்கம் ஜி. இன்னைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஹியூஸ்டன் பக்கத்தில் இருக்கிற கேல்வெஸ்டன்ற ஒரு தீவு நகரத்தில் இருக்கிற ஒரு தீம் பார்க்கில் இருக்கிற ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட் நேம் அக்வேரியம். கேல்வெஸ்டன் பற்றி நாங்கள் செப்பரேட் எபிசோட் ஒன்று போடுறோம். பட் இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி டெஃபினட்டாக பேசி ஆகணுன்றதுக்காக இதுக்காக தனி வீடியோ போட போகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட பேர் வந்து அக்வேரியம். இது ஃபுல்லாகவே aquarium theme based restaurant, 2 floor restaurant. இது ஃபுல்லாகவே மீன்லாம் வச்சு பயங்கர சூப்பராக கட்டியிருந்தாங்க ரெஸ்டாரண்ட்டு. அந்த மீன்லாம் பார்க்கும் போதே நமக்கு இந்த கானா உலகநாதன் பாடின பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாக்குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசுர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம் ஓ அப்படின்னு பாடினே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போனோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஸ்பெஷாலிட்டியே வந்து இவங்க கொடுக்குற கேட்டர் மீட். கேட்டர்னா அலிகேட்டர்ஸ், அதாவது முதலையோட கறி தான் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். போய் மெனு கார்டை பார்த்தா gator fry, gator deep fry அப்படின்னு முதலை கறியை வந்து விதவிதமாக சமைச்சு வச்சுருந்தாங்க. நாம் ஆர்டர் பண்ண ஃபுட்லேயும் கேட்டர் மீட் ஒரு பார்ட்டாக இருந்தது. பட் நான் கேட்டர் மீட்டை சாப்பிடல. அதுக்கு பதிலாக எங்கள் ஃபுட்டில் சிக்கன் ரீப்ளேஸ் பண்ண சொல்லிட்டோம். ஸோ ஷ்ரிம்ப், ஃபிஷ், சிக்கன் வச்சு ஒரு சூப்பர் லஞ்ச் மெனு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து பார் அண்ட் ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கன்ஸ் யூஸ்வலாக ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவாங்க, அதுக்கப்புறம் தான் சரக்கு அடிப்பாங்க. நம்ம இந்தியன்ஸ் அப்படியே ஆப்போசிட், ஃபுல்லாக ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு குழ குழன்னு ஆகிட்டு சாப்பிட முடியாமல் சாப்பாடெலாம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அமெரிக்கன் ஸ்டைலில் சொல்லணுன்னா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையாக சரக்கு அடிப்பாங்க. அந்த ஜோனும் இருக்குது. ஸோ கிட்ஸுக்குன்னு தனி மெனு இருக்குது. கிட்ஸ் மெனு சூப்பராக இருந்தது. எங்கள் ரெண்டு பசங்களுக்கும் அதான் ஆர்டர் பண்ணோம். இங்கே வெளியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சீ ஃபேஸிங் வியூ இருந்தது. அது இல்லாமல் நாங்கள் உள்ளே உட்காந்து மட்டும் சாப்பிட்டோம். இதுதான் அந்த பார். All for.